குதிரைக்காரன்றவன் மனுஷன் இல்லை, ஆவி.
டேய் வாங்கடா போய் சாப்பிடுவோம், வயிறு சரியான பசி எடுக்கு. என்ன ரெண்டு ரெட்டு ஒரு ஆம்லேட்டு. மாப்பிள்ள உங்களுக்கு Fried rice, right right.
Fried rice.
ஆ டேய் மாப்பிள்ள உங்களுக்குலாம் என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஒன் சைடு.
ஆ நக்க வேண்டியதானே.
எனக்கு ஒரு ஒன் சைடு.
ஆ என்ன 3 முட்டை.
தம்பி, இங்கே 6 மணிக்கு மேலாம் அசைவம் சமைக்கிறது இல்லைப்பா. அதை மீறி சமைச்சாலும் குழி தோண்டி புதைச்சிரும். ஏன்னா அந்த வாசனையை மோப்பம் பிடிச்சி குதிரைக்காரன் வந்துடுவான்.
ஏன்டா அதை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு அந்த குதிரைக்காரட்டையாவது கொடுக்க வேண்டியதுனே, அவனாவது சந்தோஷமா தின்ட்டு போவான்.
குதிரைக்காரன்றவன் மனுஷன் இல்லை, ஆவி. அவனால இந்த ஊரில் நிறைய பேர் செத்துருக்காங்க.
அவன் 4 பேரை கொண்டான்னா அவனால் செத்தவங்க எல்லாரும் பேயா வந்து அவனை பழி வாங்கியிருக்கணுமே.
தெரியலையே.
தெரிலல்ல உனக்கு மட்டும் இல்லை, பேய் படம் இருக்கிற எவனுக்குமே இது தெரியாது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மூட்டு சாப்பிட்றா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏன் அந்த நடுக்காட்டில் உள்ள ஒயின் ஷாப்பில் கூட அசைவம் சமைக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
டேய் பாருடா, நடுராத்திரியிலும் ஒருத்தன் ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்கான். ஆச்சரியமா இருக்குல்ல?
அதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. ஒயின் ஷாப் இருக்குன்னு தெரிஞ்சு நீ இன்னும் இங்கே உட்காந்துருக்க பார்த்தியா, இதுதான் ஆச்சரியமா இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சாப்பிட்டு முடித்தோம். ஒரு 4-5 பரோட்டாவை ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் ஒரு தெம்பு வருது.
வெடுக்கு வெடுக்குன்னு நிற்போம்.
ஆ அந்த பேய் வீட்டுக்கு போய் அந்த பேய் என்னைக்கு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் போய்கிட்டே இருக்கும். நல்லா சரியான பவர் என்ன மாப்பிள்ள. ஆனால் பாய்க்கடை பரோட்டான்னா பரோட்டா தான்ப்பா.
சரியால போதும் ரொட்டி சால்லாம்.
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து என்ன நடந்தாலும் சரி
எப்படியாவது கண்டிப்பாக இன்னைக்கு நம்மளா இல்லை பேயான்னு ரெண்டுத்துல ஏதாவது ஒரு முடிவு பார்த்துடணும் மாப்பிள்ள.
கண்டிப்பாக பார்த்துருவோம். ஆ ரைட்டு ரைட்டு மாப்பிள்ள, கண்டிப்பாக மாப்பிள்ள நீங்கள் கூட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கலாம்டா மாப்பிள்ள.
பயப்படாமல் நம்ம போகிறோம் இன்னைக்கு. கண்டிப்பாக போகிறோம், கண்டிப்பாக போகிறோம்,
சரியாடா? டேய் மாப்பிள்ள, நம்ம போக வேண்டிய இடம் தூரம் கிடையாது. இன்னும் நேராக போய் ரைட்டில் திரும்பணும்னு வச்சுக்கோ,
போகிறோம் போகிறோம்.
போகிறோம்.
நம்ம இடம் வந்துடும். போய் பேயை பார்க்குறோம், ஆ பேசுகிறோம் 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 போயிட்டே பேசுகிறோம்.
பார்க்குறோம், பேசுகிறோம், பேசுகிறோம், டீசெண்டாக பேசுகிறோம்.
Right right. ஆமாம், ஒயின் ஷாப் பக்கம் ஓடி போனவங்க அப்பனா எங்க?
ஆ ஏய் ஐயோ அவரை நான் மறந்தே போயிட்டேனடா. அடங்க கொய்யால ஒயின் ஷாப் அங்கே இருக்குன்னு சொல்லும் போதே நினச்சேன் அவர் அங்கே தான் போயிருப்பாருன்னு.
நினச்சேன் கடையே காலி பண்ணிட்டு தான் அவங்க ஐயா திரும்புவார்.
ஆமாம் சரி சரி விடு, அவர் எப்படியும் நம்ம
காலி பண்ணியிருக்காரா, அடிபட்டு கிடக்காரா, யாருக்கு தெரியும்?
நல்லா வெடுக்கு நல்லா நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு வருவார்.
நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு வருவார்.
குதிரைக்காரன் குதிரைக்காரன் சொல்லிட்டு போயிடும்.
எப்படி வெடுக்கு வெடுக்குன்னு அலைவார் நம்ம.
நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு வருவார்.
Right right.
சரி சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
டேய் அது யாரு?
ப்ரோ ப்ரோ உங்க பிக் ஃபேன் ப்ரோ நான்.
ஆ வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ.
ஆ ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா ப்ரோ?
ரைட்டு ப்ரோ, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் அங்கே எல்லாம் எல்லாம் சரி சரி, thanks bro, ரொம்ப thanks.
வீடியோ சூப்பர் ப்ரோ. பாப்போம் போயிட்டு.
ஆ சரி ப்ரோ.
டேய் என்னடா
ப்ரோ உங்கள் ஃபேன் நினச்சிங்களாண்ணே? ஐயோ ஏன் ஃபேனுண்ணே?
ஓ ஓன் ஃபேனுண்ணே.
ஆமாண்ணா.
ஏண்டா நாய வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு, இரு இரு நான் சொல்கிறேன் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு இப்போவே அடிச்சேன்னா நம்ம அப்புறம் கருத்து இல்லாமல் அடிக்கணும்னு கமெண்ட் பண்ணுவாங்கப்பா.
ஆ அது கரெக்டு.
அடுத்த அதாவது நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு அவங்க ஒரு பயலை கூப்பிட்டுட்டு உனக்கு ஒரு 10 ரூபா தாரேன் வந்து ஒரு பிக் ஃபேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு காசை பின்னால் கொடுத்து தெரியாது நினைக்கியாடா குரங்கு பயலை.
அந்த பரதேசியும் இந்த 10 ரூபாய்க்காக வந்திருக்கு.
ஃபேனுன்னு சொல்லி ஒருத்தனை கூட்டு வந்தது கூட பிரச்சனை இல்லைடா.
ஆ காசு கொடுக்கும்போது கரெக்டாக மாட்டிக்கிட்டான் அவன்.
ஆனால் அதுக்கு ஒரு காசு கொடுத்துட்டு அதான் மாப்பிள்ள, அதான் அதே பண்ணுறது தான் தப்பு. மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரு நிமிஷம் இந்த கேமரா எப்படி, ஒரே நிமிஷம் புறா புறா, ஒரே நிமிஷம் நீ விளாக் எடு, வரேன் விளாக் எடு, கரெக்டாக புறா.
ஆ ஏன்டா என்னாச்சுடா?
ஒரே நிமிஷம் விளாக் எடு இரு மாப்பிள்ள, ஒரே நிமிஷம் இரு, நான் வந்துடுறேன் மாப்பிள்ள.
எங்கடா போறீங்க?
ஓடு ஓடு ஓடா.
டேய்
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
2 hours later.
டேய் எங்கடா போனீங்க? எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கேன்.
பக்கத்தில் உள்ள கரும்புசாறு கடை கரும்புசாறு குடிக்க போனோம்.
அவனை எங்கடா Kuttyttf?
பயப்படாத பயப்படாத, அவனை பத்திரமா ஒரு ஆன்ட்டி வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆன்ட்டியா? இந்த நேரத்தில் எங்கடா ஆன்ட்டி இருக்கு?
அதுவா, இங்க வா.
வா, அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ.
என்ன ஆண்டி வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டீங்களா? இந்த நேரத்தில் தனியாக வந்துருக்கீங்களா, அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்ல பையன், என்னைய பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, நான் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். இப்போ கொஞ்சம் கட்டிங் போட்டிருக்கனால கொஞ்சம் கிடுகிடுன்னு இருப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. அங்கே பாரு, அந்த திருதானிலா, அது நீ நானும் மட்டும். என்ன சொல்கிற? நீ சம்மதம் சொன்ன வச்சுக்கோயேன், இப்போ டூயிட் பண்ணலாம். உமா கொடுக்கவாளான்னு, உமா கொடுக்குவா, உமா கொடுக்க, உமா கொடுக்க,
ஆ பாரு.
டேய் மாப்பிள்ள, அங்க என்னடா பண்ற? அது பேயிடா, வந்துரு.
உமா கொடுக்க, உமா. எது பேயா? ஏப்பா தாத்தா ஆத்தாடி, இதை முன்னாடியே சொல்ல மாட்டீங்களாடா. டேய் எங்கடா இருக்கீங்க? டேய் இங்கே இருக்கீங்களா? என்னடா பேய பார்த்ததுல அடிச்ச போதெல்லாம் இறங்கிருச்சுடா.
சரிடா, இப்ப மாட்டும் அந்த வீடு வந்துருச்சுடா, வாங்க போவோம்.
வீடு வந்துருச்சா?
ஆமாடா, இந்தா அங்கதான்டா இருக்கு, பக்கத்துல தான்.
வீடு எங்க? எந்த வீடு?
டேய்
வாங்க போவோம்.
சரிடா, ஒன்றும் இல்லைடா, போகலாம், பார்த்துக்கலாம்.
மாப்பிள்ள நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் பயப்படுவீங்களான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
டேய் ஏதோ சவுண்டு கேக்குடா.
ஏதோ ஏதோ கொலைக்குது மாப்பிள்ள.
டேய் இந்த அறவெட்டு அங்கிட்டு தள்ளுங்கடா.
மாப்பிள்ள அதுவாடா அந்த வீடு?
ஏதோ இருக்குடா அங்க. ஆமாடா மாப்பிள்ள, போகணுமாடா கண்டிப்பா.
எங்கே போகணும்? என்னடா ஏதோ தண்ணி வர்ற மாதிரி இருக்கு. என்னடா பண்ணிட்டு இருக்க?
சரி,
உச்சா போயிட்டேன்டா
மொய்யால குடியார போயில கூட வைக்கவே கூடாது.
நீ எதுவும் போயிருக்கியா?
எங்கடா எங்கடா பாக்குற? சும்மா இருடா நீ வேற. கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போயே ஆகணுமாடா.
மாப்பிள்ள.
டேய்
ஆ
அந்த கிணற பாருடா.
ஐயோ,
நீ போதையில உழம்பிட்டு இருக்காத, அடிச்சு போட போயிரு.
ஏ எனக்கு பொய் சொல்லல மாப்பிள்ள, அந்த கிணற பாரு.
ஆ ஏன்டா
அந்த பேயோட மொத ஆத்மா சாந்தி அடையுது இந்த இடத்துல தான் மாப்பிள்ள.
உங்க அப்பா சொன்னாரோ?
ஆத்மா சாந்தி அடைச்சதுன்னா எதுக்குடா அது பேயா சுத்த போகுது? டேய் டேய் வாங்கடா வாங்கடா போலாம்.
மாப்பிள்ள அங்கே பாரு, ரத்தமா வடிஞ்சு கிடக்கும்.
ஆ
என்னையதானடா தேடி வந்தீங்க? நான் இங்கதான் இருக்கேன், இங்க வாங்க.
கூப்பிடுதுடா.
டேய் பொடி பசங்களா, நான் சாகும்போது எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம செத்துட்டேன். அதனால உங்க 3 பேர்ல ஒருத்தன் என் கூட வாங்க.
டேய் டேய் மாப்பிள மாப்பிள, டேய் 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 டேய், என்ன இரு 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 இரு, என்ன இருந்தாலும் வயசுல மூத்தவன் நான் தான் போறேன்.
மாப்பிள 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 மாப்பிள, நான் போறேன்டா. மாப்பிள மாப்பிள
ரெண்டாவது நீங்க போய்க்கோங்க. டேய் டேய், பொம்பளை பேய் கிடைக்கிறது கஷ்டம்டா, நான் போறேன்டா.
மாப்பிள மாப்பிள, நான் போறேன்டா.
டேய்
அஞ்சே நிமிஷம்டா.
விடுங்கடா விடுங்கடா. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, இது நல்ல இது கிடையாது, இது லைஃப் மேட்ரு.
சந்தோஷப்படாதீங்கடா. யார் என் கூட வரீங்களோ அவங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் உயிரோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் செத்து போயிருவாங்க. யாரு என் கூட வரீங்களோ ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து நில்லுங்க. நீ தான் வரியா?
எது நான் வரேனா? எங்க?
ஓடி போயிட்டானுங்க.
அடங்க ஒய்யால, ஆபத்து வந்தோடனே அலேக்கா ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போய் மாட்டி விட்டீங்களேடா. அத்தா அத்தா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை ஆத்தா, எல்லாரும் ஒன்றா வந்தோம் அவ்வளோதான். ஐயா ஆத்தா ஆத்தா ஆத்தா, ஓ அப்போ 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 ஓ ஓ ஓ ஐயப்போ.